ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் பாங்க பாடல் கேட்கலாம் சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை சொந்தம் நீ எல்லவா உயிர் வாழும் வரை என் மூச்சிலும் என் பேச்சிலும் உன் பாடல் கேட்கும் தினம் தினம் சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை சொந்தம் நீ எல்லவா உயிர் வாழும் வரை தென்காசி சாரல் கூட நீ இல்லாமல் வைகாசி வேல் போல வாட்டுதே பன்னீரை தொட்டால் கூட நீ இல்லாமல் வெந்நீரை போலே வெப்பம் காட்டுதே மையெழந்த கண்ணும் என் கையெழந்த பெண்ணும் மின்சாரம் பாய்சுமா கல்லிருக்கும் கிண்ணம் என் உள்ளிருக்கும் வண்ணம் உன் பார்வை பார்க்குமா பக்கம் வா பக்கம் வா பள்ளி பாடம் சொல்லவா அப்ப பாப்பாய் முதல் சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை சொந்தம் நீ அல்லவா என் என் பேச்சிலும் உன் பாடல் கேட்கும் தினம் தினம் சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை உன் பேரை சொல்லி சொல்லி கூந்தல் மீ அன்றாடம் முல்லை பூவை சூடுவேன் சிங்கார பெண்ணை என்றும் நீங்கிடாது சிற்றாடை போலே வந்து கூடுவேன் செம்பருத்தி ஒன்று உன் சிந்தைக்குள்ளே நின்று சல்லாபம் தேடுதோ சங்கமங்கள் கண்டு உன்னங்களை நின்று சிந்தே என்றென்று என்றைக்கும் இனி பிரிவில்லை சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை சொந்தம் நீ அல்லவா